ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சூப்பராக சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் முதல் வெள்ளி சிம்பிளாக ரொம்ப ரொம்ப எளிய முறையில் வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணியிருந்தேன். அதை நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் இப்போல்லாம் வீடியோ போடணும் உங்கள் ஃபோனுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? சரி வாங்க ஃபுல்லாக பார்த்துடலாம். ஆடி மாதம் என்றாலே அம்மன் மாதம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதம் என்றாலே எனக்கு சுறுசுறுப்பான ஒரு மாதம் தான் நான் சொல்லுவேன். மற்ற மாதம்லாம் நம்ம ஓகே பூஜை பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம், ஓகே. ஆனால் இந்த ஆடி மாதம் அப்படின்ட்டு வந்தாலே ஒரு ஸ்பெஷலாக எனக்குள்ளே ஒரு குதூகலம் ஆயிரும். ஓகே எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணணும், இந்த இது இப்படி இருக்கணும், அது அப்படி இருக்கணும், கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் பார்த்து பண்ணணும் அப்படின்ற ஒரு வந்து கண்டிப்பாக இதை பண்ணி பண்ணணும் அப்படின்னு தான் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால எனக்கு இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆடி செவ்வாயாக இருக்கட்டும், ஆடி வெள்ளியாக இருக்கட்டும், எல்லா நாளுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிலவாசலில் அலங்காரம் பண்ணிவிட்டு கோலம்லாம் போட்டு மஞ்சள் தெளிச்சுட்டு, மஞ்சள் தண்ணி வெள்ளிக்கிழமை அது மாதிரி கண்டிப்பாக எல்லா வாசல்லையுமே தெளிக்கணும். சாணி தெளிப்பாங்க, ஆனால் இப்போ சாணி தெளிக்க முடியாது அப்படின்னா நம்மளால் மஞ்சள் தண்ணி கரைச்சி அதை தெளிச்சு விட்டுக்கலாம். ஸோ நிலைவாசலில் எளிமையான முறையில் பூஜை பண்ணிவிட்டு, ஏன்னா நிலவாசலில் தான் நம்ம குலசாமியும் மகாலட்சுமி தாயாருமே கூடயே இருப்பாங்க இல்லைங்களா? அதனால் நிகழ் நிக நிலைவாசலை எப்போதுமே மங்களகரமாக வச்சுக்கோங்க. முடியாத பட்சத்தில் செவ்வாய் வெள்ளி இல்லை வெள்ளிக்கிழமை மட்டுமா நீங்கள் ஒரு பூஜை மட்டும் பண்ணிக்கோங்க எப்போதுமே, ஓகேங்களா? நிலவாசலை முடிச்சுட்டு அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா விளக்கேற்றிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கணபதி அவரை தான், பிள்ளையாரப்பாவை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம எப்போதுமே வணங்கிட்டு இந்த பூஜையை வந்து நல்லபடியாக முடிச்சு கொடுப்பா அப்படின்ட்டு நம்ம அவர்கிட்ட தான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம அடுத்தடுத்து நம்ம குலசாமி, அடுத்ததாக பார்த்திங்கன்னா இஷ்ட தெய்வங்கள், இப்படி வரிசைக்காக நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் நம்ம வந்து சாமி கும்பிடணும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா வரிசைக்காக ஒவ்வொன்றா முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற ஒரு குட்டி விளக்கில் தான் நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு விளக்கு பூஜை மாதிரி நான் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைங்களா? விளக்கு பூஜையில் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி எட்டு போற்றி இருக்கும். அது குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம், இல்லைன்னா அட்சதை வச்சு அர்ச்சனை பண்ணலாம், எப்படின்னாலும் அது உங்களோட வசதிக்கேற்ப. நான் இன்றைக்கி முதல் வாரமாக மங்களகரமாக சரி குங்குமத்துலேருந்து ஆரம்பம் அப்படின்ட்டு நான் குங்கும அர்ச்சனை பண்ணியிருந்தேன். அந்த அர்ச்சனை பண்ண குங்குமத்தை நம்ம டெய்லியுமே நெத்தியில் வந்து வச்சுக்கிட்டே வரலாம் இல்லைங்களா? அதுவுமே நல்ல ஒரு பவர்ஃபுல் தான். ஸோ இந்த வெள்ளிக்கிழமை முதல் வெள்ளி அதுமா ஸோ நல்லபடியாக வீட்டில் வந்து சாமி கும்பிட்டாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் பிரசாதமாக பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு போட்டு பாயாசம் பண்ணியிருந்தேன். ரொம்ப எளிமையான முறையில் நல்லாவே இருந்துச்சு. அடுத்தா பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பூஜையும் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்குள்ளே ஓகே கண்டிப்பாக நம்மளை மீறின ஒரு சக்தி கண்டிப்பாக இருக்குது. இப்போ எதுக்கு பூஜை பண்ணுறோம் அப்படின்னா நான் எப்போதும் சொல்கிற ஒரே ஒரு பதில் பார்த்திங்கன்னா தெளிவான மனநிலையை வந்து அந்த கடவுள் வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு. பரவாயில்லைங்க, என்னதான் கஷ்டம் இந்த நம்மளோட வாழ்க்கையே அடுத்த கட்டத்தில் இல்லை அப்படின்னாலுமே கடவுள் வந்து நமக்கு ஓகே நீ இப்படி தான் ஏன் யோசிக்கிற, நான் இருக்கல உன் கூட அப்படின்ட்டு நம்மக்கிட்ட கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து சொல்லிகிட்டே தான் இருப்பார். நமக்குள்ளே என்ன சண்டை வேணால் வரட்டுங்க, என்ன வேணால் வரட்டும், ஆனாலும் நம்ம ஒரு ஒரு ஒன்று நினச்சி முழுமையாக பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து பலன் உண்டு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.